Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து buymote மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இந்த ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியும் வந்துட்டு செம்மையாக நம்பர் 1ஆக இருக்குது. நான் வாங்கி பார்த்துருக்கேன். ரொம்பவே கம்மியான விலையில் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸாக கொடுக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. Hair products, hair conditioners product, பேபிக்கு கொடுக்க வேண்டிய ப்ராடக்ட், பேபிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹேர் ஆயிலேருந்து நாப்கின்ஸ்லேருந்து மொத்தமே அவைலபிளாக இருக்குது. அண்டு எல்லாமே ப்ராண்டட் ஐட்டம்ஸாக இருக்குது. நம்ம வாங்குகிற ப்ராண்டட் தான் மேக்ஸிமம் இங்கே இருக்குது. இங்கே பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க டைரக்ட் கான்டாக்ட் மூலமாக. எல்லாமே வந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய பிராண்டு கிடைக்கும். அண்டு கம்மியான விலையில கிடைக்கும். டெலிவரியும் சீக்கிரமாகவே கொடுத்துட்றாங்க. ரொம்பவே நல்ல நல்ல ஆஃபர்ஸ் வந்து விட்டுகிட்டே இருக்காங்க. Welcome கிட்டு ஒன்று, ரெண்டு welcome கிட்டு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூப்பன் கோடும் அவைலபிளாக இருக்குது. கூப்பன் கோடு வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அண்டு இதில் வந்துட்டு அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளுக்கு அதனோட சேல்ஸோட அந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராடக்டோட பெனிஃபிட்ஸ் இருக்கும். அண்டு எல்லாமே வந்துட்டு ஆர்கானிக் அண்ட் இந்தியன் ரெசிபிஸ், ஆர்கானிக்காக நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக எல்லா ப்ராண்டட் ஐட்டம்ஸாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்பவே கம்மியான விலையில கிடைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு தாய்ப்பால். தாய்ப்பால் வந்துட்டு முறையாக குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும், அதனோட தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தைக்கு என்ன நன்மைகள், தாய்க்கு என்ன நன்மைகள், அப்புறம் தாய்ப்பால் வந்துட்டு குழந்தைங்க வாமிட் பண்ணிடுவாங்க, அது வந்துட்டு எப்படி வராமல் ஸ்டாப் பண்ணணும், அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தாய்ப்பால் வந்துட்டு குழந்தைக்கு கிடைக்கிற ஒரு முக்கியமான மூலதனமே தாய்ப்பால் தான். பவுடர் பாலோ இல்லை வேற எந்த பால் கொடுத்தாலுமே குழந்தைக்கு முழு சக்தி கிடைக்காது. தாய்ப்பால் மட்டுமே முழு ஆகாரமாக நம்ம கொடுத்தோன்னா குழந்த ரொம்பவே ஹெல்த்தியாக வளருவாங்க. தாய்ப்பால் வந்துட்டு எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு நேரான பொசிஷனில் உட்காந்து இந்த ஹிப்பு இடுப்புக்கும் கை ஷோல்டரில் குழந்தைய தாங்கியபடி தலை வந்துட்டு ஷோல்டரில் நிற்கணும். இன்னொரு கை வந்துட்டு குழந்தையோட பின்பகுதியை பிடிச்சிருக்கணும். அப்படி வச்சுட்டு குழந்தைக்கு மார்போட காம்பில் வந்துட்டு விரலை வச்சு அந்த ரெண்டு இதை வச்சு கொடுத்தோன்னா குழந்தைக்கு பால் ஒரே சீராக போகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவோ ஸ்லோவாக போகாது. அப்புறம் வந்துட்டு குழந்த வந்துட்டு எப்போ எப்படி வந்துட்டு வாமிட் பண்ணுறாங்க, ஏன் வாமிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அது நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதிகமாக பால் கன்சியூம் பண்ணும்போதும் எடுத்துக்கும் போதும், இல்லை ஏதாவது ரிஃப்ளெக்ஸோ இல்லை இன்ஃபெக்ஷனோ இல்லை ஸ்டொமக்கில் ஏதாவது இன்ஃபெக்ஷனோ இல்லை யூரின் இன்ஃபெக்ஷனோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்தாவே குழந்த வாமிட் பண்ணலாம். அப்படி இல்லையா நார்மலாகவே வந்துட்டு குழந்தைக்கு ஸ்டொமக் ஃபுல்லாச்சுன்னா வாமிட் பண்ணிவிடுவாங்க. நம்ம பால் கொடுத்துட்டு 20 மினிட்ஸ் வந்துட்டு பால் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்துட்டு குழந்தைக்கு வெறும் தண்ணி மட்டும்தான் பாலாக கிடைக்கும். அப்புறம் இந்த 10 மினிட்ஸ் கழித்து தான் அதோட திக்னஸ் வந்து குழந்தைக்கு ஒரிஜினல் குவாலிட்டியோட நல்ல பால் வந்து கிடைக்கும். அதனால குழந்தைங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே எவ்வளோ நேரம்னா கொடுக்கலாம். நல்லா ஃபீட் பண்ணிவிட்டு முதுகு தட்டிட்டு வந்து குழந்தைக்கு படுக்க வைக்கணும். அப்படியே வச்சோன்னா குழந்தைக்கு புரை ஏறிடும், இல்லை இந்த மாதிரி வாமிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல பொசிஷனில் உட்காந்துட்டு ஃப்ரீயாக மைண்ட் டிஸ்டர்ப் இல்லாமல் ரிலாக்ஸாக பால் கொடுத்தோன்னா குழந்தைக்கு நல்லா ஜீரணமும் ஆகும், நல்ல ஒரு ஹாப்பியாக அவங்க வளர்ச்சியும் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ நல்ல குழந்தைக்கு வந்து ஃபஸ்ட்டு தாய்ப்பால் ஃபீட் பண்ணுங்கள். அதனால நம்மளோட அழகோ இல்லை எதுவும் கெடாது. குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் மட்டுமே ஒரே ஆகாரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு 6 மந்த்துக்கு நல்லா 1 இயருக்கு ஃபஸ்ட்டு தாய்ப்பால் மட்டுமே கொடுத்தேன். அப்புறம் வந்துட்டு மேக்ஸிமம் 2 இயர்ஸ்க்கு மேலேயே வந்துட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் வந்து ஃபீட் பண்ணேன். குழந்தை வந்துட்டு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்காங்க. ஸோ நீங்களும் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தாய்ப்பால் கொடுங்க. அட்லீஸ்ட் 1 இயர் ஆச்சும் வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக வளரட்டும். இப்போ இருக்கிற நச்சு கலந்த உணவுகள் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தான் கொஞ்சம் எனர்ஜியை கொடுக்கும், நல்ல வாழ்நாள் நீட்டிக்கவும் செய்யும். தாய்ப்பால் கொடுங்க, குழந்தைய ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. Thank you.